வணக்கம், நான் மாதவன் மேஸ்திரி. இருபத்தாறு அடி நீளமும் இருபத்தி ரெண்டு அடி மூணு இன்ச்சு அகலம் இருக்கிற கட்டடம். இதில் பார்த்தீங்கன்னா நம்ம ரெண்டு அடி வரும் செவுரு கட்டிட்டோம். ஒரு பெட்ரூமு, ஒரு ஹாலு, ஒரு பாத்ரூமு, ரெண்டு கிச்சன் கிச்சனு பாத்ரூம். அதில் மேலே sill level மூணு அடி மட்டத்தில் கான்கிரீட் போட போகிறோம். அது எப்படி கான்கிரீட் போடுறங்கிறத நம்ம இந்த வீடியோவில் பார்க்கலாம். கட்டுமான பணிகள் தொடர்பான காணொலி பார்க்கலாம். நம்ம சேனல் சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். நன்றி. ஏன்னா அது முப்பத்தி நாலு இன்ச்சு செவுரு கீழேருந்து கட்டியிருக்கிறோம். மொத்த ஜன்னலோட அடி மட்டும் பார்த்தீங்கன்னா முப்பத்தி ஆறு இன்ச்சு. அதில் இந்த ரெண்டு அடிக்கு என்ன பண்ணுறோம் அப்படின்னா நம்ம இந்த மேட்டு கட்டி போட்டு கான்கிரீட் போட போகிறோம். தெரியும், இது மாதிரி கம்பி வச்சு மேட்டு கட்டி கான்கிரீட் போடுவோம். சுற்றியுமே மேட்டு கட்டியாச்சு. ஃபுல்லாக ஆல் ரவுண்டு எல்லாமே மேட்டு கரெக்டாக இருக்குது. இந்த மேட்டில் பார்த்தீங்கன்னா எயிட் எம் ரெண்டு கம்பியும் ஒரு அடிக்கு ஒரு குறுக்கு கம்பி ஏழு இன்ச்சு வச்சு மேட்டு கட்டியிருக்கிறோம். இது மெயின் வாசப்படி ஓப்பன் விட்டாச்சு. இது பார்த்தீங்கன்னா இதுலேயும் போட்டு இந்த சின்ன பெட்டு, இது வந்து சமையல் கட்டோட வாசப்படி. ஃபுல்லாக மேட்டு இதில் கட்டியாச்சு. செவுரு குறுக்கு செவுரு எல்லா செவுத்துலேயும். ஜல்லி போதும் போதும் ஜல்லி போதும் ஜல்லி போதும் சொல்லு. மணியண்டா அங்கே வேலை செய்கிறாங்கண்ணா. நல்லா தட்டி விடு மசாலா மசாலாவை தட்டு, அப்படியே காண்டு தட்டு டைட்டாக ஆ போட்டு போட்டு போடு லேச லேச.
மசாலா மசாலா ஃபுல்லாக போடுங்க போடுங்க. முழு பக்கம் பார்த்தீங்கன்னா ஃபுல்லாக மேட்டு காங்கிரீட் போட்டாச்சு கட்டடம் ஃபுல்லாக. இதுக்கப்புறம் நம்ம என்ன பண்ணுறோம்னா ஜன்னலை பிரித்து விட்டு அதுக்கு மேலே நம்ம செவுரு அப்படியே நாலரை அடி வரையும் நம்ம ஃபஸ்ட்டு கட்டிடுறோம். ஒன்றரை அடி வரையும் மட்டும் கட்டுறோம். அதுக்கப்புறம் நம்ம மேலே ரெண்டு அடி கட்டி ஏழு அடி மட்டும் வரைக்கும் கட்ட போகிறோம். இந்த மொத்த ஏரியாவும் பார்த்திங்கன்னா மேட்டு காங்கிரீட் போட்டாச்சு. இது மாதிரி கட்டுமான பணிகள் தொடர்பான காணொலி பார்க்கணும் அப்படின்னா நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். தொடர்ந்து நம்ம சேனலை பாருங்கள். நன்றி.